வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. TNPSC நமக்கு தெரியும், அப்பப்போ சிலபஸை மாற்றிட்டு இருக்காங்க. குரூப் 4க்கு மாற்றுறாங்க, அதுக்கப்புறம் GROUP-2, 2A, அதுக்கப்புறம் GROUP-1, அந்த வரிசையில் வந்து டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ்க்கு மாற்றிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த post assistant director of statistics புள்ளியியல் துறையில், இந்த புள்ளியியல் துறையில் வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்பெக்டர், அதுக்கப்புறம் வந்து ஹையர் போஸ்ட். உங்களுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒர்க் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட எய்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஏடி ஆகணும். ஏடிங்கிறது group 1 post, direct post. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக 3 டிகிரி தான் எப்போவுமே எலிஜிபிளாக இருக்கும். மேத்தமேட்டிக்ஸ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், எக்கனாமிக்ஸ். இதுதான் அசிஸ்டன்ட் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்வெஸ்டிகேட்டருக்கும் இதான் எலிஜிபிளாக இருக்கும். அதில் என்ன பண்ணாங்க அப்போ என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 3 சப்ஜெக்ட்ஸ் வச்சிருந்தாங்க. இது எல்லாமே MCQ type தான். ஈவன் இது கூட ஏடி போஸ்ட் கூட மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமேட்டிக்ஸ் 200 கொஸ்டின்ஸ் அல்லது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் 200 கொஸ்டின்ஸ் அல்லது எக்கனாமிக்ஸ் 200 கொஸ்டின்ஸ் இருந்தது. எது வேணாலும் எடுக்கலாம் அப்படின்னு இருந்தது. எது வேணாலும் எடுக்கலாம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்போ ஆரம்பத்தில் என்ன இருந்தது அப்படின்னா, இப்போ மேத்ஸ் படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மேத்ஸ் கொஞ்சம் ரிலேட்டிவாக டஃப்பாக இருக்கிறதுனால எக்கனாமிக்ஸ் எடுப்பாங்க அல்லது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்கனாமிக்ஸ் படித்தவங்க கூட நினச்சாங்கன்னா வேறு சப்ஜெக்ட் எடுப்பாங்க, ஆனால் எடுக்க மாட்டாங்க. எக்கனாமிக்ஸ் படித்தவங்க வந்து எக்கனாமிக்ஸ் தான் எடுப்பாங்க. ஸோ இந்த மேத்ஸ் படித்தவங்க கொஞ்சம் சிலபஸ் கொஞ்சம் நிறைய இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதுக்கு ரிலேட்டிவாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இப்போ நமக்கு ஒரு நம்மளுடைய மாணவர் கூட ஒருத்தர் ஏஎஸ்ஐயாக போனார். அவர் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் படித்தது மேத்ஸ், ஆனால் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். சில பேர் எக்கனாமிக்ஸ் எடுப்பாங்க, ஏன்னா அதில் நார்மலைசேஷன்லாம் கிடையாது, அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் நிறைய இதே மாதிரி எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து டிபார்ட்மெண்ட்டில் நிறைய மாற்றங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்தந்த சப்ஜெக்ட்ஸ் என்ன எடுத்தாங்களோ அந்தந்த சப்ஜெக்ட்ஸ் தான் எடுக்கணும் அப்படின்னா ஏஎஸ்ஐ கொண்டாந்து இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மேத்ஸ்னா மேத்ஸ், எக்கனாமிக்ஸ்னா எக்கனாமிக்ஸ் எடுக்கணும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கணும். இப்போ ஏடி போஸ்ட்டுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கு அப்படின்ட்டு சிலபஸை வந்து கம்பைன் பண்ணிட்டாங்க. மூணுமே கம்பைன் பண்ணிட்டாங்க. அதாவது நீங்கள் மேத்ஸ் படிச்சிருந்தாலும் எக்கனாமிக்ஸ் படிச்சிருந்தாலும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிச்சிருந்தாலும் இந்த மூணு சிலபஸும் சேர்ந்து படிக்கணும். ஸோ இதான் அந்த சிலபஸ் ஏடி அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், மேத்தமேட்டிக்ஸ், எக்கனாமிக்ஸ் டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். அப்போ நீங்கள் எக்கனாமிக்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, மேத்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, இப்போ யூனிட் 1ங்கிறது மேத்தமேட்டிக்ஸ், யூனிட் 2ங்கிறது mathematics integral calculus and differential equations, unit 3ங்கிறது vector calculus and OR, அதுக்கப்புறம் யூனிட் 4ங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்டது and fitting of sample simple equations, unit 5ங்கிறது வந்து ப்ராபபிலிட்டி அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், யூனிட் 6ங்கிறது டைம் சீரிஸ், இதுவும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதில் வந்துடும். அப்போ 3 யூனிட் வந்து மேத்ஸ், 3 யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 7th unit micro economics, அதுக்கப்புறம் மேக்ரோ எக்கனாமிக்ஸ், அப்புறம் ஸ்டெபிலைசேஷன் ஆஃப் ப்ரைசஸ், ஏன்னா அது ரொம்ப முக்கியம் இதில் இங்கே இதை பொறுத்த வரைக்கும், இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் இந்தியன் எக்கனாமி. ஸோ அப்போது இந்த மாதிரி 200 கேள்விகளை இப்போ எல்லாமே இப்போ சிலபஸில் ஒரு நல்ல விஷயம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டும் கொடுத்துட்டு அதிலிருந்து எத்தனை கேள்விகள் கேட்கப்படும் அப்படிங்கிறது தான் இப்போ பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஜிஎஸ்ஏ பார்த்தீங்கன்னா குரூப் 1க்கோ இல்லை வித்தியாசம் என்னென்னா ஜெனரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் அந்த நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸை மென்ஷன் பண்ணது மட்டும்தான் ஒரே ஒரு வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது. சொல்லுவாங்கல்ல old wine in the new bottle அப்படின்ற மாதிரி. சரி, இப்போ இதில் என்ன இஷ்யூ அப்படின்னா இப்போ எக்கனாமிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ நாங்கள் வந்து மேத்தமேட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட். ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி அது எல்லாருக்கும் உங்களுக்குமே தெரியும், சில பேர் வேணால் ஒத்துக்க மாட்டீங்க, சரிங்களா? மேத்ஸ் படித்தவங்க என்ன வேணாலும் சப்ஜெக்டை படிச்சுக்க முடியும். அதனால தான் ஸ்கூலில் வந்து பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சோசியல் சயின்ஸோட மார்க்கை கேட்க மாட்டாங்க, தமிழ் மார்க் கேட்க மாட்டாங்க, ஆங்கில மார்க் கேட்க மாட்டாங்க. படித்த அப்பாவாக இருந்தாலும் சரி, படிக்காத அப்பாவாக இருந்தாலும் சரி, முதல் முதல்ல அவங்க கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா, ஓரளவு புரிஞ்சவங்க, விவரம் தெரிஞ்சவங்க என்ன கணிதத்தில் எவ்வளோ மார்க் எடுத்தேன்னு தான் கேட்பாங்க ஸ்கூல் படிக்கும் போதுல. அப்போ கணிதம் படித்தவர்கள் அப்படிங்கிறது, நான் கணிதம் படித்ததுனால சொல்லலை, உண்மையிலே இது தெரிஞ்ச விஷயம்தான். கணிதம் படித்தவர்களோட அவங்களோட லாஜிக்கல் ரீசனிங் அவங்களால மற்ற எந்த சப்ஜெக்ட்ஸையும் ஈஸியாக கிரகிக்க முடியும். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லெவலில் கணிதம், அதுக்கப்புறம் காலேஜ் லெவலில் கணிதம், இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் அதனால தான் சொல்கிறேன். இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உடனே அவங்க தனி கிடையாது. இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கணிதம் தான். இன்ஜினியரிங்னாவே என்னது? ஃபிசிக்ஸ் அண்ட் மேத்தமேட்டிக்ஸ் தான். ஃபிசிக்ஸுங்கிறது என்னது? மேத்ஸ் தான் ஃபிசிக்ஸுங்கிறது. இன்னைக்கு கூட சம்மந்தப்பட்ட ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். அது நீட் போன்ற தேர்வுகளில் நிலையை வெளியே இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, மேத்ஸ் தேவையில்லை, நீட் எக்ஸாம்ஸ் தானே, நம்ம டாக்டராக இருக்கிறதுக்கு எதுக்கு மேத்ஸ் அப்படின்பீங்க. ஆனால் ஃபிசிக்ஸ் அப்படிங்கிறது ஃபுல்லாக மேத்ஸ் தான், ஃபுல்லாக ப்ராப்ளம்ஸ் தான். அதுவும் இப்போலாம் வந்து மதிப்பெண்கள்லாம் அதிகம் வேணும். முதல்லாம் கொஞ்சம் ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸை ஒமிட் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து நீட்டில் எழுதி கவர்மெண்ட் காலேஜில் சேரலாம். இப்போலாம் அப்படி கிடையாது. இப்போலாம் கவர்மெண்ட் காலேஜ் கட் ஆஃப்லாம் எங்கேயே போயிட்டு இருக்கு. 620 630க்கே கவர்மெண்ட் காலேஜ்லாம் கிடைக்காம போகிற மாதிரிலாம் இருக்குது பிசிக்கே, சரிங்களா? ஸோ அதனால் ஃபிசிக்ஸ் அப்படிங்கிறது ஐஐடிக்கு பிரச்சனை இல்லை, ஐஐடி கண்டிப்பாக நீங்கள் மேத்ஸ் எடுத்திருப்பீங்க. அதனால் நீட்டுக்கு கூட உங்களுக்கு வந்து மேத்ஸ் கண்டிப்பாக தேவை. அதனால தான் நீங்கள் நீட் ஃபர்ஸ்ட் கிளாஸே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல்ஸே வந்து பார்த்தீங்கன்னா முதல் எல்லாமே டிஃபரன்சியேஷன், இன்டகிரேஷன்ஸ், கேல்குலஸ் இதெல்லாமே நல்லா தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லை வெக்டர் அனாலிசிஸ், ட்ரிக்னாமெட்ரி இந்த இதெல்லாம். ஸோ ஃபிசிக்ஸ் வந்து ஸ்டூடெண்ட் வந்து அப்படியே கேரட்டை வச்சு கூப்பிட்ற மாதிரி இருக்கும், வாங்க வாங்கன்ட்டு. ஆனால் பின்னாடி மேத்ஸுங்கிற கத்தி வச்சு இது பண்ணுற மாதிரி ஒரு படம். உள்ள ஃபிசிக்ஸ் வந்த உடனே அப்புறம் ப்ராப்ளம் வந்து வச்சு செய்கிறதான் இது. ஸோ அதனால் எக்கனாமிக்ஸ் படித்தவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த எக்கனாமிக்ஸ் படித்தவங்க அவங்களோட நிலையிலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் வந்து 10th 11th 12th கூட மேத்ஸ் படிக்கல சார். இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே integral calculus, differential equations, algebra இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நான் என்னன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா இது எல்லாமே கண்டிப்பாக 11th தான் இதோட பேசிக்ஸ் வரும். பட் இது எல்லாமே டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். அதுக்கப்புறம் ஈவன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸுமே கொஞ்சம் கஷ்டம் தான் அவங்களுக்கு, சரிங்களா? ஸோ அதனால எக்கனாமிக்ஸ் படித்தவங்களுக்கு இந்த சிலபஸ் வந்து உண்மையிலே டஃப் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது TNPSC வந்து இதை வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும், சரிங்களா? எக்கனாமிக்ஸ் அப்படின்னா அவங்கவுங்களுக்கு அந்த இதில் இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் வைக்கணும். எங்கேயுமே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ UPSC civil service examinations அந்த மாதிரி இதெல்லாம் ஆப்ஷன்ஸ் வைக்கிறாங்க. உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்பாங்க. ஆனால் நார்மலைசிங் வச்சிருந்தா மட்டும்தான் இது பண்ண முடியும். ஆப்ஷனில் வச்சிருக்கும் போது, ஆப்ஷனில் வைக்கும்போது ஒரே சப்ஜெக்ட் ஈஸியாக போயிடும், சரிங்களா? முதல் எடுத்தவங்க எல்லாமே நல்லா ஈஸியாக இருக்கும், ஈஸியாக படிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் எக்கனாமிக்ஸ் எடுப்பாங்க. இப்போ ஏடியில் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் முறையிடுறாங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு TNPSC பார்க்கலாம். ஸோ எக்கனாமிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கறதுல நியாயம் இருக்குது. ஆனால் இது வந்து இதை ஒன்றுமே மாற்றலை அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து மேத்ஸ் படித்தவங்களுக்கு அட்வான்டேஜாக இருக்கும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படித்தவங்களுக்கு அடுத்த அட்வான்டேஜாக இருக்கும். ஸோ எக்கனாமிக்ஸ் படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் ரெப்ரசன்டேஷன் கொடுங்க TNPSCட்ட, சிஎம் செல்லுக்கும் லெட்டர் பண்ணுங்க, சரிங்களா? ஏன்னா இது வந்து நீங்கள் கேட்கறதுல உண்மையிலே சொன்னால் கேட்கறது நியாயம். நன்றி, அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.